தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் முதல் செயற்குழு கூட்டம் தனியார் விடுதியில் நடைபெற்றது. கூட்டத்தில் கட்சியை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய ஜி.கே. வாசன், நாற்பத்தெட்டு மணி நேரமாகியும் முதல்வர் நேரடியாக ஆறுதல் கூற செல்லவில்லை என குற்றம் சாட்டினார்.
தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த நிலையிலே இருக்கிறது. தொடர்ந்து டாஸ்மாக்கை குறைப்பேன் என்று கூறி வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசு இந்த அரசு. அதனுடைய தொடர்ச்சி போதைப் பொருள் நடமாட்டம், தொடர்ந்து கள்ளச்சாராயம். நேற்றைய முன்தினத்திலிருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஐம்பத்தி ரெண்டு உயிர்கள் பலியாகி இருக்கிறது. கள்ளச்சாராயத்தினால் ஐம்பது பேருக்கு மேல் உயிரிழந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேலாகியும் கூட முதல்வர் நேரடியாக சென்று ஆறுதல் கூறவில்லை. அங்கே பதட்டத்தை குறைக்க அவர்கள் நினைக்கவில்லை. அதற்கு ஆட்சியாளர்களுடைய அலட்சிய போக்கே எடுத்துக்காட்டு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.